எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் chweet sathish. நம்ம மதுரை வாசி சேனலை தொடர்ந்து நம்ம எபிசோட்ஸ் எல்லாமே வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. எல்லா எபிசோடும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நிறைய நம்ம கோயில்கள், சுற்றுலாத்தலங்கள் எல்லாமே ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்போம் இல்லையா? இன்றைக்கி அதுக்கேற்ற மாதிரி நான் வந்திருக்க இடம் ஒரு சரியான புண்ணிய ஸ்தலம் தாங்க. அதாவது உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனித்தனி கோயில்கள் அமைத்து ஸோ வழிபட்டுட்டு இருக்க ஒரே கோயில் வந்து இந்த கோயில் தான். உலகத்திலே இந்த கோயில் மட்டும்தாங்க இருக்குது. இதில் அந்த சுவாமிகளை நம்ம பேட்டி எடுக்கும்போது எக்கச்சக்க சிறப்பு இயல்புகளை சொன்னாங்க. இந்த கோயிலோட தல வரலாறை பற்றி சொன்னாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன, இதை எப்படி வழிபாட்டு முறை, இதில் என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது, என்னென்ன sithargal இருக்காங்க, உள்ளே என்னென்ன சுவாமிகள் இருக்காங்க அப்படின்றத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய போற்றி புகழக்கூடிய கோவில்கள்ல குருவாக நாம் நினைக்கின்ற எண்ணிலடங்கா sithargal வாழ்ந்த இந்த பூமியில agathiyar ஐ மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவிலாக தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் keeladi கிராமத்துல இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. இந்த கோவில் கட்டுனதுக்கு இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த ஊரை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. குந்தி தேவி மற்றும் பஞ்ச பாண்டவர்களும் ஒரு வருஷம் வனவாசம் தங்கியிருந்த ஊர் பெருமணலூர் என்கின்ற keeladi என்கின்ற கிரீடபுரம் என்கின்ற keeladi. ஊரோட பழைய புராண பெயர் குந்தி தேவி சதுர்வேத மங்கலம். அதுல அர்ஜுனன் கையால பிரதிஷ்டை பண்ண அர்ஜுன லிங்கேஸ்வரர் திருக்கோவில் இங்கே உண்டு. அர்ஜுனன் மனைவி பிறந்த ஊர், அர்ஜுனன் திருமணம் பண்ண ஊர், அர்ஜுன தீர்த்தம் இங்கே உண்டு, இன்னமும் ஆக்டிவா இருக்கு. இது மகாபாரதத்தோட தொடர்புடையது. ராமாயண தொடர்புக்கும் உண்டு. ராமரோட மனைவி சீதைய இலங்கைக்கு ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான். இலங்கையிலிருந்து ஒரு பாலம் அமைத்து சீதா பிராட்டியை மீட்டுட்டு வந்து முதல் முறையா தங்கி இருந்த ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர்ல ராமர் சீதை லட்சுமணனுக்கும் கோவில் உண்டு. அது போக வந்து நல்லதங்காள் 7 பிள்ளைகளோட விழுந்து இறந்த கிணறும் இங்கே தான் இருக்கு. அதோட கோவில் இங்கே தான் இருக்கு. யம தர்மராஜாக்கு உலகத்திலேயே தனிப்பட்ட முறையில கோவில் உள்ள ஊர் இந்த ஊர். தொல்லியல் துறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான நிகழ்வு என்னன்னா, இன்று நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய மதுரை என்று சொல்லக்கூடிய மதுரை, பழைய மதுரை இந்த ஊர் தான். இதிகாசத்துல தென்பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்துக்கு நேர் கிழக்கே மதுரைன்னு தான் இருக்கு. இன்னைக்கு இருக்க மதுரையை வந்து வடக்க இருக்கு. அப்ப நேர் கிழக்கே இருக்கிற ஒரு ஊர் இதுதான். இந்த ஊர்ல 9 கட்ட ஆராய்ச்சி முடிச்சிருக்காங்க. 10ஆம் கட்ட ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. 10 கட்ட ஆராய்ச்சியிலையும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊர்ல எந்த இடத்துல தோண்டினாலும் கீழே வீடுகள் இருக்கு, 15 அடிக்கு கீழே. அப்படின்றா தொல்லியல் துறையிலிருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இது ஒரு வாணிப நகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய நகரமா இருந்தது இன்னைக்கு குறுகி keeladi என்கின்ற சின்ன கிராமமா இருக்கு. அப்ப இந்த ஊரை தேர்ந்தெடுத்து இங்க ஒரு 18 சென்ட் இடம் வாங்கி ஒரு 18 சித்தர்களுக்கு தனிப்பட்ட கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி 18 sithargal ஆன்மீக அறக்கட்டளை என்கின்ற ட்ரஸ்ட் மூலியமா இடத்த வாங்கி தச்சு பண்ணி 2023 ஜனவரி மாதம் 8, 9, 10 3 நாட்கள் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இடம் வாங்கி தச்சு பண்ணது 2015, 2023 கும்பாபிஷேகம். சுமார் 8 வருஷ காலமா இந்த பணிகள் நடைபெற்றது. யாரும் நம்ப முடியாத சில விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. அந்த 8 வருஷ காலம் மட்டும் கிடையாது, நான் பேட்டி கொடுக்கறது 2024 9வது மாசம். 2015ல இருந்து 2024 வரையும் இன்றைய தேதி வரையிலும் சுமார் காலை 8 மணி முதல் 10 மணி வரைக்குள்ள ஒரு karuda bagavan வந்து வட்டமடிப்பார் என்பது உண்மை. அதுக்கு 2500 வீடியோ சான்று நாங்கள் வச்சிருக்கோம், ஒவ்வொரு தேதியும் விட்டு. அதை அப்புறம் பார்ப்போம். கோவில் கட்டுவதற்காக இடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வரலாறே ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஊர்ல, புண்ணியமான இந்த ஊர்ல இந்த புண்ணிய கோவிலை கட்டினதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகளுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றியை செலுத்துக்கிறேன். அவங்களோட அருள் இல்லாமல் இந்த கோவில் தனிப்பட்ட முறையில் யாராலையும் கட்டிப்பிடிக்க முடியாது. நான் இருந்து பார்த்தாலும், நான் இருந்து ஆர்கனைசேஷன் பண்ணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க ஒட்டுமொத்த நண்பர்கள், சிவனடியார்களுக்கு நன்றியை காணிக்கை ஆக்கிறேன். உலகத்திலேயே agathiyar ஐ மையமாக வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவில், 18 சித்தர்களுக்கும் தனித்தனி கருவறை வைத்த கோவில் இங்கு மட்டும்தான் இருக்கு. இந்த கோவில் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் முடிவெடுக்கப்பட்டது, கோவில் வந்து பொது கோவிலா இருக்கணும், ட்ரஸ்ட் பொது ட்ரஸ்டா இருக்கணும், வழிபாடு பொது வழிபாடா இருக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால இந்த கோவில் வந்து நடை அடைக்கும் நேரம் கிடையாது. அது மட்டும் இல்லாது பொதுமக்களுக்கு சிறப்பு வழிபாடு பொது வழிபாடுக்கு கொடுத்துருக்கோம். அது என்ன பொது வழிபாடு அப்படின்னா, மொத்தம் 22 கருவறை உண்டு. அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் திருநாவுக்கரசருக்கு தனிப்பட்ட கருவறை உண்டு. 18 sithargal மட்டும் இல்லை, எண்ணிலடங்கா sithargal கும்பிட்ட குலதெய்வமாக வழிபட்ட அன்னையாக வழிபட்ட பாலாம்பிகை என்கின்ற திரிபுர சுந்தரிக்கு தனி கருவறை உண்டு. முருகன் விநாயகருக்கு தனி கருவறை உண்டு. எங்களுக்கெல்லாம் தென் மாவட்டத்தின் எங்களுக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தருக்கு தனி கருவறை உண்டு. இப்படி 24 கருவறையும் 22 to 24 கருவறையிலுமே பொதுமக்கள் பூ புனஸ்காரம், பத்தி, சூடம், எண்ணெய், விளக்கு ஏத்துறது அப்படின்ற சம்பிரதாயங்கள் இருக்குல்ல, அது மாதிரி எல்லா விஷயங்களையுமே பொதுமக்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், மாதா பிதா குரு தெய்வத்துல இது குருவோட கோவில். குருவை கும்பிடுறதுக்கு யாரோட அனுமதியும் தேவையில்லை. ஆகம விதி அப்படின்றது தெய்வத்தோட கோவிலுக்கு தான் உண்டு, அதனால குருவோட கோவிலுக்கு கிடையாது. அதனால பொதுமக்களுக்கு வழிபாடும் பொது வழிபாடாக கொடுத்துட்டோம். அவங்களே சாமி கும்பிட ஒவ்வொரு கருவறையிலுமே தட்டுகள் இருக்கு, என்ன வேணாலும் பரிமாறி வச்சுக்கலாம், ஸ்வீட் வச்சுக்கலாம், வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கூட பரிமாறலாம், நீர் விழாவலாம், பத்தி பொருத்தலாம். அவங்க சொந்தமாக கோவில் கட்டினா எந்த மாதிரி வீட்டில் பூஜை பண்ணுவாங்களோ அது மாதிரி சுதந்திரமா பர்டிகுலர்ஸ் வந்து பூ கொண்டு வந்தாங்கன்னா, மாலை கொண்டு வந்தாங்கன்னா அவங்களே எல்லா சித்தர்களையும் தொட்டு குருநாதரை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு கோவில் எதுனா இந்த கோவில் தான். அதனால வந்து கோவிலும் சிறப்பு, கோவில் அமைந்த இடமும் சிறப்பு, பொது வழிபாடும் சிறப்பு. தமிழ்நாடு மட்டும் இல்லாது இந்தியா மட்டுமில்லாது உலக நாடுகள்ல இருந்து இந்த 1.5 வருடத்துல சுமார் 25 லட்சம் பேருக்கு மேல வந்து சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்காங்க. எண்ணிலடங்கா கார்கள், எண்ணிலடங்கா மக்கள். இதை விட சிறப்பு என்னன்னா, நிறைய பேர்த்துக்கு நினைத்தது நடந்திருக்கு. அப்படி நினைத்தது நடந்ததற்காக பல லட்சம் ரூபாயில நிறைய பொருட்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க. தானங்கள் வந்திருக்கு, இடம் தானங்கள் வந்திருக்கு, பொருள் தானங்கள் வந்திருக்கு. மாதாபிதா குரு தெய்வத்துல குருவோட கோவில்னால வாரத்துல வியாழக்கிழமை சிறப்பு வழிபாடு உண்டு, அபிஷேக அலங்காரம். ஒவ்வொரு பிரதி வாரம் வியாழக்கிழமையும் 50ல இருந்து 100 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மட்டுமில்லாது தமிழ் சொந்தங்கள் வாழ்கின்ற அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் சுதந்திரமாக குருநாதர்களை வழிபட்டு உங்களுடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்களை அகற்றிக்கொள்ள சிவகங்கை மாவட்டம் keeladi கிராமத்தில் அமைந்திருக்கும் 18 sithargal திருக்கோவில் சார்பாகவும் 18 sithargal ஆன்மீக அறக்கட்டளை சார்பாகவும் எல்லோரும் வந்து வாழ்வில் நிறைய செல்வங்கள் பெற்று மன மகிழ்வுடன் வாழ எல்லாம் அல்ல 18 sithargal மட்டும் எம்பெருமான் சொக்கநாதர் மீனாட்சி அருளால் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என்னங்க, இன்னைக்கு நம்ம மதுரை keeladi பக்கத்துல இருக்க 18 sithargal கோயிலுக்கு வந்தோம். ஸோ இதோட வழிபாட்டு முறை என்ன, தல வரலாறு என்ன அப்படின்றத சுவாமிகள் ரொம்ப அழகா நம்ம கிட்ட சொன்னாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த மதுரை சைடு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு sithar valipadu, அதாவது நீங்க வந்து சித்தர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா மஸ்ட் விசிட் இந்த 18 கோயில் சித்தர் கோயிலுக்கு நீங்க கண்டிப்பா வரணும். இது கரெக்டாக எக்ஸாக்டாக எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா keeladi அருங்காட்சியகத்துக்கு முன்னாடியே இருக்குங்க. இப்பேற்பட்ட அருமையான திருக்கோவிலை வந்து நீங்க எல்லாருமே வழிபட்டு சித்தரோட அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். இதே மாதிரியே பயனுள்ள வீடியோல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவதோட chweet sathish. நன்றி, வணக்கம்.